Ramzan பண்டிகையை முன்னிட்டு Madurai மாவட்டம் தமுக்கம் மைதானத்தில் நடைபெற்ற சிறப்பு தொழுகையில் இயக்குனர் Ameer பங்கேற்றிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். Ramzan பண்டிகையை முன்னிட்டு Madurai மாவட்டம் தமுக்கம் மைதானத்தில் நடைபெற்ற சிறப்பு தொழுகையில் இயக்குனர் Ameer பங்கேற்றிருக்கிறார். இன்றைக்கு தமிழகம் முழுவதும் Ramzan பண்டிகையை முன்னிட்டு பல்வேறு இடங்களில் சிறப்பு தொழுகை நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் ஜாஃபர் சாதிக் தொடர்புடைய 2000 கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருள் கடத்தல் வழக்கு தொடர்பாக நேற்று அமீரிடம் விசாரணை நடைபெற்ற நிலையில் இன்றைக்கு Madurai மாவட்டம் தமுக்கம் மைதானத்தில் சிறப்பு தொழுகையில் இயக்குனர் Ameer பங்கேற்றிருக்கிறார். அமலாக்கத்துறை விசாரணை அடுத்து இன்று Ramzan சிறப்பு தொழுகையில் இயக்குனர் Ameer ஈடுபட்டிருக்கிறார். அந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். விவரங்களோடு செய்தியாளர் சல்மான் இணைப்பில் இருக்கிறார். சல்மான், வணக்கம். நேற்று அமலாக்கத்துறையினர் இயக்குனர் அமீரினுடைய வீடு மற்றும் அலுவலகத்தில் சோதனையில் ஈடுபட்டு அவரிடம் விசாரணை நடத்திய நிலையில் இன்றைக்கு Madurai மாவட்டம் தமுக்கத்தில் Ramzan சிறப்பு தொழுகையில் இயக்குனர் Ameer பங்கேற்றிருக்கிறார். விவரங்கள்.
ஜாஃபர் சாதிக் அந்த போதைப் பொருள் கடத்தல் விவகாரத்தில் நேற்றைய தினம் இயக்குனரும் நடிகருமாகிய Ameer அவருடைய வீடு மற்றும் அலுவலகங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினார்கள். இதனைத் தொடர்ந்தாக அவரிடம் விசாரணை நடத்துவதற்காக நோட்டீஸ் வழங்கப்பட்ட நிலையில் அவர் Ramzan பண்டிகை முடிவடைந்த பின்பாக விசாரணைக்கு நேரில் ஆஜராவதாக தெரிவித்ததாக தகவல் வெளியாகியது. இந்த நிலையில்தான் Madurai தமுக்கம் மைதானத்தில் இன்று நடைபெறக்கூடிய Ramzan பண்டிகைக்கான சிறப்பு திடல் தொழுகையில் இயக்குநரும் நடிகருமான Ameer தற்போது கலந்து கொண்டு அந்த சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டு வருகிறார். ஏற்கனவே சரியாக ஒரு 7:30 மணிக்காக இந்த தமுக்கம் பகுதிக்கு வந்தடைந்த பின்பாக தற்பொழுது நடைபெற்று முடிவடைந்த அந்த சிறப்பு தொழுகையில் தற்பொழுது கலந்து கொண்டிருக்கிறார். ஏற்கனவே இந்த போதைப் பொருள் கடத்தல் விவகாரத்தை பொறுத்த மட்டிலும் தனக்கு இதில் எந்த தொடர்பும் இல்லை, தான் எந்த விசாரணைக்கும் தயார் என கூறிய நிலையில்தான் தற்பொழுது இந்த அமலாக்கத்துறை விசாரணை நடைபெற்று வரும் அதே சூழலில் தற்பொழுது Madurai மாவட்டத்தில் அவர் சொந்த ஊரான கே கே நகர் பகுதியில் அவரது வீடு இருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது அவர் Madurai மாவட்டத்திற்கு நடைபெறக்கூடிய தமுக்கம் மைதானத்தில் நடைபெறக்கூடிய அந்த பகுதி நடைபெற்ற Ramzan பண்டிகை சிறப்பு திடல் தொழுகையில் பங்கேற்று வழிபாடு நடத்தி கொண்டிருக்கிறார்.
தகவல்களுக்கு நன்றி சல்மான்.